கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிசாசு என்பதற்கு ஹீப்ருவில் ஷேட்டன் என்று பெயர், அட்வர்சரி, அதன் அர்த்தம் எதிரி. வேதாகமத்தில் அநேக பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாத்தான், லூசிபர், அந்தகார லோகாதிபதி, வலுசர்ப்பம், லேகியோன். மற்றவர்களை குற்றப்படுத்தி கொண்டே இருப்பான். அக்யூசர், சகோதரர்களை குறித்து குற்றப்படுத்துவான். இந்த மாதிரி நம் பிள்ளைகளிடத்தில் இப்படிப்பட்ட குணங்கள் காணப்பட்டால் நாம் அவர்களை கடிந்து கொள்ளாதபடி அவர்களுக்குள் இருக்கிறதான இந்த இந்த பொல்லாத பிசாசின் ஆவியை கடிந்து கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள நாம் அவர்களுக்கு கைட் பண்ண வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்தில் வரும் பொழுது சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரங்களை உயிர்ப்பிப்பார். நம் பலவீனங்களில் நமக்கு உதவி செய்வார். நம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு ஒன்பதில் எழுதியிருக்கிறபடி, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ, தேவனுடைய ஆவியை பெற்ற நமக்கோ, தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். தேவனுடைய ஆவி இருக்கிறவன் தேவனுடையவைகள் அறிவான். தேவனால் நமக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறோம். ஆதலால் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே நாம் பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்கிறோம். அல்லேலுயா. சவுலுக்குள் புகுந்ததான பொல்லாத ஆவியின் நிமித்தம் அவன் தாவீதை மரண வேதனைப்படுத்தினான் என்பதை நாம் மறக்கக்கூடாது. தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவ ஆவியினால் நடத்தப்படும் பொழுது பிசாசு நம்மை விட்டு ஓடி போவான். ஆமேன்.